அங்கே ஓர் இடத்தில் எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம். திரள் திரளாக மக்கள் கூட்டம் கூடவே காவலர்கள் போக்குவரத்தை சரி செய்து கொண்டிருந்தனர். இதன் மத்தியில் அந்த கூட்டத்தில் உட்கார்ந்திருந்த மக்களின் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக ஓடிக்கொண்டிருந்தது. ஏன், என்ன ஆயிற்று என்று கேட்டபோது தேவ ஊழியரான டிஜிஎஸ் தினகரன் இயேசு அழைக்கிறார் என்ற பாடலை மனதுருக பாடிக்கொண்டிருந்தார். இந்த பாடலை அவர்தான் இயற்றி பாடினார் என்று சொல்லப்படும் அளவிற்கு அவர் இப்பாடலை தனது கூட்டங்களில் அடிக்கடி பாடி பாடியே இப்பாடலை பிரபலப்படுத்திவிட்டார். ஆனால் இப்பாடலை இயற்றி பாடியவர் செல்லத்துரை என்ற தேவ ஊழியர் ஆவார். 1936ஆம் ஆண்டு அரக்கோணத்தில் பிறந்து ஆரம்ப கல்வியை அங்கேயே முடித்து சென்னையில் கல்லூரி படிப்பை தொடர்ந்து 1972ஆம் ஆண்டு இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். அதன் பின்பு சபைகளில் வேதத்தை போதித்து கொண்டிருந்த அவருக்கு ஆண்டவர் பல பாடல்களுக்கான ராகங்களை தந்தார். தமிழிலும் தெலுங்கிலும் சேர்த்து மொத்தம் 150 பாடல்களை இயற்றி ராகம் அமைக்க ஆண்டவர் அவருக்கு உதவினார். மேல்நாட்டு இசையில் அடிப்படை பயிற்சி பெற்றிருந்த செல்லத்துரை அவர்கள் ஒரு பாடகர் குழுவை அமைத்து பல நற்செய்தி கூட்டங்களில் பாடல் ஆராதனையை முன்னின்று நடத்தினார். மேலும் accordion, mouth organ, mandolin, keyboard வாசிப்பதிலும் சிறந்து விளங்கினார். ஆந்திர பிரதேசத்தில் உள்ள செகந்திராபாத் பகுதியை மையமாக கொண்டு தனது ஊழியத்தை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருந்த போது 1975ஆம் ஆண்டு அவர் உபவாசித்து ஜெபித்து கொண்டிருந்த போதுதான் ஆண்டவர் இயேசு அழைக்கிறார் என்ற பாடலை ஆறுதல் நிறைந்த வார்த்தைகளோடு கொடுத்து ராகத்தையும் அவருக்கு தந்தார். இதை முதன் முதலில் செகந்திராபாத்தில் நடைபெற்ற நற்செய்தி கூட்டங்களில் பாடியபோது கூட்டத்தில் இருந்த அனைவரும் தேவ பிரசன்னத்தை உணர்ந்தனர். இதன் பின்பு டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் தனது கூட்டங்களில் இப்பாடலை பாடி செல்லத்துரை அவர்களை தன் நற்செய்தி கூட்டங்களிலும் அறிமுகம் செய்து வைத்தார். அன்று முதல் இன்று வரை இப்பாடல் உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு எந்த தாளந்தை கொடுத்திருந்தாலும் அதை நாம் அவருக்கென்று பயன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஒரு தாளந்தோ, 2 தாளந்தோ, 5 தாளந்தோ எதுவாக இருந்தாலும் அந்த தாளந்தை புதைத்திடாமல், தாமதமும் செய்திடாமல் அதை ஆண்டவருக்காக நாம் பயன்படுத்தி அவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.